ஜூலை மாதம் 7ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 34:8. அன்பே உருவான எம் ஆண்டவரை மெய்ப்போற்றுகின்ற மெய்ப்புகழுகின்றோம் அப்பா. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இருபால் துறவிகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். மற்றும் எல்லா இறை மக்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் தேர்ந்தெடுத்ததற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, இந்த அருமையான காலை வேளையிலே நாங்கள் அனைவரும் ஒரு திருச்சபையாக உம்மிடத்தில் கூடி வந்து உம்மை தரிசிப்பதற்கும் உம்மை நோக்கி ஆண்டவரே எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொல்லவும் இந்த நேரத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருந்திருக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஏறெடுத்து பார்ப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அன்பு ஆண்டவரே, உம்முடைய நாமம் உம்முடைய புகழ் என்றும் எப்பொழுதும் போற்றப் பெறுவதாக. நீர் மகிமைக்குரியவர், வல்லமைக்குரியவர். நீர் ஒருவரே எல்லாவற்றிற்கும் மேலானவர் அப்பா. நீர் ஒருவரே எங்களை படைத்து உம்முடைய சாயலாக எங்களை உருவாக்கி உமக்காக உம்முடைய கருவிகளாக எங்களை பயன்படுத்துகின்றீர். நீர் விட்டு சென்ற இந்த இறை அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கவும் நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய இறை சமூகம் எப்பொழுதும் உம்மை போன்ற ஆண்டவரே நல் காரியங்களை ஈடுபடுவதற்கு நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்த ஆவியினால் தூண்டியருளும். உம்முடைய துணையாளரை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழுவதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. இந்த உலகத்திலிருந்து நாங்கள் செயல்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு செயலும் மற்றவர்களை ஆண்டவரே வளர்ச்சிக்குரியதாகும்படியாக நீரே எங்களுக்கு கிருபை தந்தருளும். ஆண்டவரே, எங்களிடத்தில் இருக்கின்ற வெறுப்புக்கள், கசப்புக்கள், மன்னிக்க முடியாத தன்மை, விட்டு கொடுக்க முடியாத தன்மை, ஒருவருக்கு ஒருவர் எதிராக ஆண்டவரே தேவையற்ற காரியங்களில் ஈடுபட்டு மற்றவர்களை புண்படுத்துகின்ற எல்லா சாத்தானின் கிரியைகளையும் சாத்தானின் சோதனைகளையும் சாத்தானின் திட்டங்களையும் நீர் முறியடித்து போடும் அப்பா. அப்படியாக இயேசுவே, உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆண்டவரே இந்த சாத்தானை நீர் வீழ்த்தியருளும். நாங்கள் ஒவ்வொருவரும் முழுமையாக உம்மை அன்பு செய்து உம்மை போன்று பிறருக்கு தங்களையே நாங்கள் ஒப்பு கொடுப்பதற்கு எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களை வழி நடத்தியருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் எங்கு போனாலும் உம்முடைய வார்த்தையை கொண்டு நாங்கள் வலுவுள்ளவர்களாகும்படியா எங்களை ஆசீர்வதித்தருளும்.
அப்பா ஆண்டவரே, இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்ற நற்காரியங்களை வீடுகளில் கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மக்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அந்த குடும்பத்திற்கு நிறைவான சமாதானமும் அமைதியும் உண்டாக கடவது. நீரே ஆண்டவரே இந்த உலகத்திற்கு வந்ததற்கு எங்களுக்கு அமைதியை கொடுப்பதற்கும் எங்களை பாவத்திலிருந்து மீட்பதற்குமாக இந்த உலகத்திற்கு வந்தீரே. அதை ஆண்டவரே நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய திருச்சபையோடு சேர்ந்து செயல்படுவதற்கு எங்களுக்கு அறிவும் ஆற்றலும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் எங்களுக்கு தாரும் அப்பா. இன்றைய நாளில் ஒவ்வொரு குழந்தைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பிறந்த குழந்தைகள் முதல் ஆண்டவரே பள்ளி செல்லுகின்ற பிள்ளைகள் வரை நீரே ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொருவருக்கும் நீர் வைத்த திட்டத்தை நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. அதை எங்களுடைய வாழ்க்கையில் செயலாக செயல்படுத்துவதற்கு நீரே அவர்களுக்கு தூய ஆவியை கொண்டு துணையாக நிற்பீராக. ஒவ்வொரு கட்டத்திலும் நீரே அவர்களுக்கு வழி நடத்தியருளும். அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு நீரே உதவி செய்தருளும். பெரியவர்களையும் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பிள்ளைகளுக்காக அவர்கள் செய்யும் தியாகங்கள் ஒவ்வொன்றும் தகப்பனே, அந்த பிள்ளைகளை ஆண்டவரே உண்மையான நெறிமுறையில் வளர்ப்பதற்கு அவர்களுக்கு நல்ல ஒரு அறிவை கொடுத்தரலும் அப்பா. அப்பா தந்தையே, கிறிஸ்தவர்கள் என்பது ஆண்டவரே உம்மை போன்று உம்முடைய அன்பை சுவைத்து அதை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு ஆண்டவரே நீர் எங்களை உருவாக்கினீர், மனிதராக நீர் படைத்தீரப்பா. அந்த அன்பை உண்மையாக நாங்கள் மற்றவர்களோடு பகிர்வதற்கு நல் எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல உடல் ஆன்ம பலத்தையும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இன்றைய நாளில் குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் நீரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு குழந்தை என்ற செல்வத்தை கொடுத்து இயேசுவே என்னாலும் அந்த குடும்பத்தில் நிம்மதியான சமாதானமும் இருக்கும்படியாக செய்வீராக. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மனநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரனையும் தொட்டு குணப்படுத்தியருளும். நீர் ஒருவரை குணமாக்கும் தேவன் ஆண்டவரே. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே, அந்த நோய்கள் ஆண்டவரே அவர்களிடத்திலிருந்து முற்றிலுமாக நீங்கி எப்போதும் என்றும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்வீராக. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் குடி பழக்கத்திற்கும் மற்றும் போதைகளுக்கும் அடிமையாகி என்னால் வெளி வர முடியவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் தங்களுக்குள்ளே அழுது, என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறிவிட்டதே என்று தங்களுக்குள்ளே அழுது, நான் யாரிடம் செல்வேன், யாரு எனக்காக ஆண்டவரே நிற்பாய் என்று ஒவ்வொரு நாளும் கலங்குகின்ற மகனை ஆசிர்வதித்து அந்த குடும்பத்திற்கு உண்மையான விடுதலை கொடுத்தரலும் அப்பா. அவர்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து நீங்கி இயேசுவே எப்போதும் கடவுளை இறுக பற்றி கொண்டு கடவுளோடு அவர்கள் உண்மையான ஐக்கியத்தில் இருக்கும்படியாக செய்வீராக. அவர்களுக்கு இறை ஞானத்தையும் உமது அன்பையும் உமது நம்பிக்கையும் அவர்களுக்கு ஊற்றியருளும். அன்பு ஆண்டவரே, ஆண்டவரே விடுதலை வேண்டும் என்று ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே நீரே விடுதலை ஆண்டவரே கொடுத்து எப்போதும் அவர்கள் வாழ்வில் ஆண்டவரே நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா. ஆண்டவரே இன்றைய நாளில் இயேசுவே சிறையில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். உமக்கு தெரியும் தகப்பனே அவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டு தகப்பனே ஆண்டவரே சில நேரங்களில் அவர்கள் உண்மையாக இருந்தாலும் உண்மை இல்லாமல் இருந்தாலும் சிலர் ஆண்டவரே அந்த தண்டனை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே சிறையில் இருக்கின்றார்கள். அந்த மக்களை நிறைய ஆசீர்வதித்தரும், அவர்களுக்கு விடுதலை கொடுத்தரலும் அப்பா. இப்படிப்பட்ட குடும்பங்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து அவர்களை எப்போதும் வழி நடத்தியருளும். எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். அன்னை மரியாளோடு சேர்ந்து ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் நாங்கள் எங்களுடைய எல்லா தேவைகளையும் எடுத்துரைக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.